வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த சஷ்டியில் இந்த திருச்செந்தூர் கந்தன் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அது காரணமில்லாமல் இல்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது என்கின்ற உத்திரவாதத்தினை இந்த கந்தன் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். அது எப்படி இன்னும் சற்று நேரத்தில் நம் கஷ்டங்கள் தீர்ந்துவிடும் என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, வார்த்தைகளை தந்து கொண்டிருப்பது உன் அப்பன் நான் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவது உன் அப்பன் நான் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தன் திருச்செந்தூரிலிருந்து இன்று உன்னோடு பேச நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பல விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நம்பிக்கையை கொடுக்க வேண்டி இருக்கின்றது. மேலும் மேலும் பல இன்னல்களிலிருந்து இன்று உன்னை இந்த கந்தன் மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரமாக பார்க்கின்றேன். அதனால் இந்த நேரம் நான் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நொடி உன் வாழ்க்கையில் உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையை, நம்பிக்கை, இந்த கந்தனின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். அடுத்த கட்டம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவாக இருக்குமோ என்று நினைத்து பதறிய உனக்கு இந்த கந்தன் இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுப்பேன். எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை உனக்கானதாக நான் மாற்றி விடுவேன். இன்று உன் அப்பன் எனக்கு உகந்த தேய்பிறை சஷ்டியினுடைய நாள் என்பதனால் நிச்சயமாக ஏதாவது ஒரு சாதனை உன் வாழ்க்கையில் இன்று இந்த கந்தனால் நிச்சயமாக நடத்தப்படும். ஏதாவது ஒரு விஷயம் இந்த கந்தனால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கண்ட அத்தனை விஷயங்களும் கடந்து இனி உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய எல்லாமும் உன்னை நல்நிலைக்கு மீட்டு கொண்டு வரும்.
நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் உன் அப்பன் எனக்கு இது சந்தோஷத்தை கொடுத்தது கிடையாது. எப்படி என் குழந்தை இதை சமாளித்து வருகிறாய் என்பதனை நான் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தேன் என்பதுதான் உண்மை. உன்னுடைய நிலையிலிருந்து இந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்பதனை நான் சரியாக கவனித்து கொண்டிருந்தேன் என்பதுதான் உண்மை. உன்னுடைய நிலை மாறும், உன்னுடைய சூழ்நிலைகள் மாறும். இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உன் கைகளில் கொடுக்கும். அது மட்டுமல்ல, என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கும் என் பிள்ளை பட்ட வேதனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நீ நடந்து முடிந்த விஷயங்களுக்காக கலங்கியது எல்லாம் தானாகவே உன் மனதிற்குள் இருந்து வெறுத்துவிடும். இதற்காகவா நாம் இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று நீயாக நினைப்பாய். நாம் இதற்காகவா இத்தனை வேதனைப்பட்டோம் என்று சொல்லி உன்னை நீயே நொந்து கொள்வாய். இனிமேலாவது நாம் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு எல்லா சூழ்நிலையையும் உணர்ந்து நமக்கு விரும்பியபடி நமக்கான மாற்றங்களை நாம் கவனத்தில் கொள்வோம் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்பது உனக்கு இந்த அப்பன் நான் கொடுப்பது மட்டுமல்ல, உன்னுடைய மனதால் நீயும் ஏற்றுக்கொள்வது. நீ என்ன நினைக்கிறாயோ, எப்படிப்பட்ட சிந்தனைகளை உனக்குள் வளர்க்கிறாயோ, அதுவாகவே உன்னுடைய நிம்மதி உன்னை தொடரும். நீ நிம்மதியாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷங்களையும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்கான மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில் நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் என்று நீ கலங்கி நின்றாலும், ஏதுவாகும் என்று என் பிள்ளை நீ தயங்கி நின்றாலும், இனி எந்த இடத்திலும் எதையும் நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுப்பாய் என்பதனை நம்பு. உன்னுடைய மகிழ்ச்சி என்றும் உன் வசமாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. இத்தனை முறை இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற உன் அப்பன் என்னுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை புரட்டும் என்பது உனக்கு தெரியவில்லையா? இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த சில பிரச்சனைகள் எல்லாம் பல திருப்பங்களை கொடுத்திருப்பதை உன்னால் உணர முடியவில்லையா? இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் யோசித்து கொண்டு உன்னுடைய நம்பிக்கையை நீ தொலைப்பதை விட நடக்கப் போவது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கப் போகிறது என்பதனை நீ உணர வேண்டும்.
இந்த நிலை மாறும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ தடுமாறி விடாதபடிக்கு இந்த வாழ்க்கை உன்னை காப்பாற்றும். உனக்கு விரும்பிய விஷயங்களை நிச்சயமாக அப்படியே கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கும். உன்னை தேடி இந்த கந்தன் வருகின்ற பொழுதும் சரி, உன்னோடு நான் இருக்கின்ற பொழுதும் சரி, இனி உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் சரியானபடி நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனின் அன்பு உனக்கான மாற்றத்தை தருவது போல அப்பனின் அன்பு உனக்கான உறுதியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என் குழந்தை கந்தன் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு எதிர்வருகின்றவர்களையும் எதிரில் நிற்கின்றவர்களையும் நீ ஒரு கை பார்த்துவிட துணிந்து விட வேண்டும். பயம் என்ற ஒன்று நீ தவறு செய்தால் மட்டுமே உனக்குள் வரவேண்டிய விஷயம். நீ எந்த தவறும் செய்யாமல் யாரை பார்த்தும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை பதம் பார்க்க நினைப்பதும் வேண்டும் என்றே உன்னை கண்கலங்க வைப்பதும் இவர்களின் எண்ணமாக இருக்கும் என்றால் நிச்சயமாக இந்த சிந்தனையில் இருந்து மீண்டு வர வேண்டிய நேரம் இது என்பதனை புரிந்து கொள். இந்த நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்கப் போகின்ற நேரம் இது என்பதனை நீ புரிந்து கொள். இனி எதற்காகவும் என் குழந்தை பெரிதாக ஏமாற்றம் அடையாதே. இனி எதற்காகவும் என் பிள்ளை கந்தனின் அருளை தட்டிவிட்டு செல்லாதே. உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நான் தருவேன். நீ விரும்பியதை எல்லாம் நீ விரும்பியபடி உனக்கு நடத்தி கொடுப்பேன். அப்பன் முருகன் நான் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். உனக்கு தெரியும், இது நம் கந்தனால் நடத்தப்படக்கூடிய விஷயம், இது நம் அப்பன் முருகன் நம் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயம் என்று உனக்கு நன்றாக தெரியும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல் பிரச்சனைகளை சரியாக இந்த வாழ்க்கையில் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான நன்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு முன்னே வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவானாலும் என்ன நடந்தாலும் நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றத்தை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்காக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ விரும்புகின்ற மாற்றங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனதாக கிடைப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லாமும் உன்னை வாழ்த்தும் பொழுது இந்த வாழ்க்கையில் சட்டென்று நீ மேலாக பறந்து விடாதே. வாழ்த்துக்கள் கிடைக்கிறது என்றால் இங்கு நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம். வாழ்த்துகள் உன்னை தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக இனிமேல்தான் நீ மிகவும் கவனமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும் என்று அர்த்தம். என் பிள்ளையே, இது உனக்குள் புரிந்துவிட்டாலே சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றிய சரியான புரிதல் உனக்கு கிடைத்துவிடும். இந்த மனிதர்களை பற்றிய சரியான எண்ணங்களும் உன்னை தேடி வந்துவிடும்.
இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு உணர்ந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பை ஒரு நாளும் விட்டுவிடாதே. இவர்கள் எப்படிப்பட்ட உணர்வுகளை கொண்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை ஒரு பொழுதும் நீ இழந்து விடாதே. எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் காலம் அல்லவா? எல்லாமும் உன்னை பக்குவப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்கின்ற நேரம் அல்லவா? கந்தன் இன்று உன் வெற்றியை இன்று இந்த தேய்பிறை சஷ்டியில் கொடுக்காமல் செல்ல மாட்டேன். இன்று நீ பெறக்கூடிய இந்த வெற்றியை நினைத்து நிச்சயமாக பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு வேண்டியது வேண்டியபடி நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ நீ உன்னை தயார்படுத்திக்கொள். சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்ததை நீ நினைத்து பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.